ஹலோ ஹாய் மக்களே, எல்லாத்துக்கும் வணக்கம். நாங்கள் எங்கே போயிருக்கோன்னா, இப்போ தான் ரீசெண்டாக கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கிற அவிநாசிலிங்கேஸ்வரர் கோவில் அவிநாசியில் இருக்குது. அங்கே தான் போயிருக்கோம் மக்களே. நாங்கள் முன்னாடி ஒரு டைம் போனோம். இப்போ கும்பாபிஷேகத்துக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா ரொம்ப கூட்டமாக இருக்குது. ஃபஸ்ட்டு போய் ஸ்லிப்பர்ஸ் விட்டுட்டு அதுக்கப்புறமா போயிருந்தோம். செம்ம வெயிலாக இருந்துச்சு. கோவிலில் ரொம்ப கூட்டம். ஆக்சுவலி ஸ்பெஷல் என்ட்ரி பொது தரிசனம்னு இருக்குது. ஆனால் எந்த இதில் போகிறதுன்னு தான் தெரியல. எது ஸ்பெஷல் என்ட்ரி, எது பொது தரிசனம், எதுவுமே ப்ராப்பராகவே போடவே இல்லை. நிறைய பேர் ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி லைனில் இந்த சைடில் கொஞ்சம் அந்த சைடில் கொஞ்சம் அப்படின்னு நின்றுட்டு இருந்தாங்க. செம்ம வெயிலாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா சரி எங்கே போகலான்னு சொல்லிட்டு ஸ்பெஷல் என்ட்ரியில் போனால் இது ஸ்பெஷல் என்ட்ரி லைனுன்னு சொன்னாங்க. இதில் பார்த்திங்கன்னா 50 ரூபா டிக்கெட்டு. ஆனால் இதில் ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. அப்புறம் சரி பேசாமல் பொது தரிசனத்துலேயே போயிடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஃபுல்லாக உள்ள அன்னதானம், அதுக்கப்புறம் நிறைய கூட்டம், நிறைய அன்னதானம் பண்ணிட்டு எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தாங்க. எதில் எனக்கு நிற்கிறது எப்படி போகிறதுனே தெரில, அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இங்கே நின்றுட்டு இருந்தோம். அப்புறம் பொது தரிசனத்திலே போயிடலான்னு சொல்லிட்டு இதுதான் அந்த மண்டபத்துக்குள்ளே இந்த பொது தரிசனம் வந்து போட்டிருந்தாங்க. இந்த யாகம் பண்ண இடம். இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ செட்டிங்ஸ் எவ்வளோ சூப்பராக இருக்குது, செம அழகாக இருக்குது, செம சூப்பராக பண்ணியிருக்காங்க பாருங்களேன். இதுலேயுமே ரொம்ப கூட்டம். ஆனால் க்யூ வந்து சீக்கிரமாக போச்சு. 1.5 மணி நேரம் ஆயிடுச்சு நாங்கள் போய் நின்று சாமியை கும்பிட்றதுக்கு. கரெக்டாக 11 o'clock அந்த மாதிரி 11:30க்கு போனோம். 1 o'clock கரெக்டாக க்ளோஸ் பண்ணுற டைமு. அப்போ தான் போய் சாமியே கும்பிட்டோம். வரும்போது இந்த வழியாக கோயில் ஃபுல்லுமே சுத்தெல்லாம் விடல, ஃபுல்லாமே வந்து பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் போயிட்டு நாங்கள் வந்து இந்த வழியாக அப்படியே வெளில வந்துட்டோம். அதுவுமே எல்லா சாமி கும்பிட்றதுக்கும் உள்ளே ஃபுல்லாக அம்பாளை கும்பிட்டுட்டு தான் போனோம். சிவனை கும்பிட்டுட்டு அங்கேயுமே ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. போயிட்டு வர்றதுக்கே ரொம்ப டைம் ஆயிடுச்சு. நான் அப்படியே கிளம்பிடலான்னு நினச்சோம். அப்புறமா சாமி கும்பிட்டுட்டு கிளம்புனோம். அப்புறம் வரும்போது கொடிசியாவில் வந்து ஃபர்னிச்சர் எக்ஸ்போ போட்டிருந்தாங்க. ஸோ அதனால் அதுக்கு போயிருந்தோம். சரி எப்படி இருக்குது என்னன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ஆனால் ப்ரைஸ் வந்து எனக்கு என்னமோ ரொம்ப காஸ்ட்லியாக இருந்துச்சு. ஸோ அதனால் நான் எதுவுமே வாங்கல. சும்மா எக்ஸ்போ மட்டும் சுற்றி பார்த்துட்டு, ஃப்ரீ என்ட்ரி தான், சுற்றி பார்த்துட்டு வந்தோம். நிறைய ஃபர்னிச்சர்ஸு இந்த ஒரு பிளாக்கில் மட்டும்தான் போட்டிருந்தாங்க. டைனிங் டேபிள் ஃபர்னிச்சர்ஸு எல்லாமே இருக்குது. ஓகே மக்களே, பாய், thank you.